இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 7 அதில் வந்து கமல்ஹாசன் எபிசோட், இப்போ முடிஞ்ச கமல்ஹாசன் எபிசோட் பற்றி தான் அனலைஸ் பண்ண போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு, அஃபிஷியலாகவே சரவண விக்ரம் எலிமினேட் ஆகிட்டார். எலிமினேட் ஆன உடனே அவருக்கே அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சரவண விக்ரம் நம்ம போகமாட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, கர்மா is a boomerang இல்லையா? அதனால் கர்மா திருப்பி அடிக்க தான் செய்யும். சேராத இடம் சேர்ந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணார், அதனால் அனுபவிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த இன்னைக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு இழி செயல் ஒன்று நடந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்லணும். சரவண விக்ரம் எலிமினேட் ஆகிட்டார். சரவண விக்ரம் யாருக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தார்னா இந்த மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தார். இந்த மாயா சரவண விக்ரம் போகும்போது அவனை ஒரு ஆளாகவே பார்க்கல. அவ சொல்கிற மாதிரியே கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சின்னு சொல்கிற மாதிரி கரப்பாம்பூச்சியை பார்த்தா எப்படி தூரம் போய் நிற்பாங்களோ அந்த மாதிரி தூரம் நின்றுட்டு இருந்தா. அதில் மூஞ்சில் வேற 10,000 எக்ஸ்ப்ரெஷன். ஏற்கனவே இது மூஞ்சை பார்க்குறதுக்கு சகிக்காது, இதில் வேற கேவலமான எக்ஸ்ப்ரெஷன் வேற கொடுக்குது. நீ கேவலமான எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கலனாலும் உன் மூஞ்சி அப்படி தான் இருக்கும். அதனால் நீ எந்த எக்ஸ்ப்ரெஷனும் கொடுக்கவே வேணாம், நீ நார்மலாகவே இரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு வன்மத்தின் உச்சமாக இந்த மாயா இருக்குது. இதைத்தான் இந்த பிக் பாஸ் டீம் வந்து மக்களுக்கு எடுத்து காட்டுறாங்களா, இல்லை இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? இந்த மாதிரி நெகட்டிவ் தாட் இருக்கிற இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே வச்சிட்ருக்குறாங்க? ஏன்னா இதெல்லாம் ரெண்டாவது வாரமே வெளில போக வேண்டியது. இந்த பிக் பாஸ் வந்து என்னவோ தூக்கி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி சும்மா அவங்க போடுறதுல உட்காந்துட்டு மஞ்சள் குளிச்சுட்டு உட்காந்துருக்கு மாயாவும் Poornima வும். இதில் வந்து இதுங்களுக்கு ரொம்ப அப்படியே ஹைஃபையாக நம்ம இருக்கிற மாதிரியும் மற்றவங்க ரொம்ப ஏளனமாக இருக்க மாதிரியும் இதுங்களுக்கு நினப்பு வேற. இன்னொன்று, அது இதுங்க மனசுக்குள்ளே கனவு கண்டுட்டு இருக்க வேண்டியது தான். எங்களோட பார்வையில் இதுங்க தான் கீழ்த்தரமான கரப்பாம்பூச்சிகளாக நமக்கு தெரியுது. என்னென்னா இதுங்களுக்கே பிக் பாஸும் கமல்ஹாசனும் பாவ புண்ணியம் பார்த்து உள்ளே வச்சிட்ருக்குறாங்க. ஆனால் இதுங்க என்னென்னா நம்ம தான் டாப் மோஸ்டில் அப்படியே ரேங்கிங்கில் ஃபஸ்ட்டு இருக்கிற மாதிரி நினப்பில் ஆட்டம் ஆடிட்டு இருக்குதுங்க. அப்போ வந்து இதுங்க பிக் பாஸும் இந்த கமல்ஹாசனும் என்னத்தை மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்துகிறாங்க? மக்கள்னால் இப்படி தான் இருக்கணும், இந்த மாயா மாதிரி கேவலமாக இருக்கணும், கெடுகட்ட புத்தியோடு இருக்கணும் இப்படின்னு சொல்ல வராங்களா? ஒன்றும் புரியல. ஆனால் இன்றைக்கி இந்த வன்மத்தின் உச்சத்தை கழுவி காரி துப்புன மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் சொன்னார். மாயா இதுக்கு மேற்பட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே பிக் பாஸ் அப்படின்ட்டு, இதுக்கு மேற்பட்டு நீ வைக்காதன்னு நாங்கள் சொல்கிறோம். உள்ளார இந்த மாயாவை உள்ளவே வைக்காதன்ட்டு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இதை பார்த்தாலே இது இன்னும் வச்சிட்டு இருந்தா இனி பிக் பாஸ் அடுத்த தடவை சீசன்லாம் வந்து ரொம்ப அடிமட்டமாக போயிடும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இல்லை ஓப்பன் நாமினேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் இவளுங்களை காப்பாற்றிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. அத்தனை பேரையும் நாமினேஷனுக்குள்ளே கொண்டு வாங்க. பழையபடி கொண்டு வந்தீங்கன்னா இதுங்களுக்கு எங்கே இருக்கணுமோ அந்த இடத்த நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இருந்தாலும் இன்றைக்கி விக்ரம் வந்து எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. இன்னும் நேற்று ரவீனாவை வந்து அவங்க அம்மா கூடவே அனுப்பியிருந்திருக்கணும். அப்படி அனுப்பியிருந்தால் பிக் பாஸ் வேறு ட்ராக் நோக்கி போயிட்டு இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். சரவண விக்ரம இந்த வாரம் அனுப்புகிற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை மிட் வீக் எவிக்ஷன் போட்டு கூட அனுப்பியிருந்திருக்கலாம். இருந்தாலும் ஏன் சரவண விக்ரமா அவ்வளோ சீக்கிரம் அனுப்புனாங்கன்னா, மாயாவுடைய முகத்திரையை கிழிச்சு காட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அனுப்புனாங்கன்றதை நம்மளால் கண் கூட பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் என்ன தான் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சொம்பு தூக்கிட்டே இருந்தாலும் இந்த Maya பூர்ணிமாவுடைய கீழ்த்தரமான புத்தி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் என்னத்தை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது எஸ்டாப்ளிஷ் ஆகிடுது அப்படின்றது தான் பிக் பாஸ்க்கும் கமல்ஹாசனுக்கும் மக்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இவனை வந்து சரவண விக்ரம இன்னும் ஒரு வாரம் வச்சுருந்தாங்கன்னா Maya Poornima அவங்களுடைய முகத்திரை கிழிஞ்சு வெளியேறி இருந்திருப்பாங்க. இப்போவும் அவங்கள வந்து பாவப்புண்ணியம் பார்த்து காப்பாற்றிட்டு இருக்கிறது தான் கேவலத்தின் உச்சமாக தெரியுது. பார்க்கலாம் வரும் காலங்களில். இன்னும் ஒரு விஷயம், வனத்துறைக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த Maya வீட்டில் வந்து மயில் குட்டி போட்டிருக்குன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. மயிலை வந்து வீட்டில் வளர்க்கலாமா என்னன்னு தெரியல. சட்டப்படி இந்தியாவில் மயிலை வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது மயில் வந்து Maya வீட்டில் வளர்க்குறதா அவங்க அம்மாவே சொல்கிறாங்க. அதுவும் பப்ளிக்காக வந்து பிக் பாஸ் ஷோலே சொல்கிறாங்க. இது வனத்துறை யாருக்கும் தெரியலையா, இல்லை தெரியப்படுத்தலையா? அப்போ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிகிட்ருக்கு? இதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத மக்கள் வந்து கருத்தாக இது இந்த இடத்துல முன்வைக்கிறேன்.